வணக்கம். Manthra TV வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சனி பகவான். சனி வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆகுங்க. எப்பயுமே பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னா சனி பகவான். இந்த சனி வந்து பாத்துட்டீங்கன்னா வருஷத்துல ஒரு டைம் வந்து பாத்துட்டீங்கன்னா சனி வந்து பின்னோக்கி சென்று வக்கரம் அடைவார். கிட்டத்தட்ட நாலரை மாதம் இந்த வருடத்துல ஜூன் மாதம் முப்பதாம் தேதி கும்பராசியில இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி சென்று நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கர நிலையில இருக்காரு. அப்படி சனி வக்கர நிலையில இருக்கும் பொழுது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சிம்ம ராசிக்கு இந்த சனி வக்கர பலன்கள் எப்படி இருக்கு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு கண்டக சனி இத்தனை நாளா நடந்துட்டு இருந்தது. இந்த கண்டக சனினால உங்களுக்கு சுபகாரியங்கள் எல்லாமே தடங்களா இருக்கும். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் தடங்களா இருக்கும், குழப்பங்களா இருக்கும். எந்த ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷனுங்கிறது அமைஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயம் நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சிடும். நம்மளால வந்து எதுவுமே பண்ண முடியாதா, உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுத்திருக்கும், வாகனத்துல விபத்துகள் கொடுத்திருக்கும், தொழில முடக்கம் பண்ணியிருக்கும். இது மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேல சனி வக்கர நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சனியோட கண்டக சனியோட பாதிப்பு உங்களுக்கு விலக போகுது. இந்த சனியோட தாக்கத்துல இருந்து நீங்க வெளியே வர போறீங்க. அப்படி வெளியே வரும்பொழுது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்த இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அதாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்ப இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா அதுக்கான முயற்சியில் நீங்க எடுக்கும் பொழுது கண்டிப்பா நடக்கும், திருமணம் கைக்கூடி வரும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம். சிம்மராசி பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. அது மெயினா வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச பார்ட்னர் கரெக்டான முறையில பார்ட்னர் அமையணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணத்திலேயே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அது சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சில பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, இடையிலேயே வந்து பாத்துட்டீங்கன்னா பிரச்சனைகள் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா யாருக்காவது நீங்க கல்யாணம் பண்றதுக்காக ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, நீங்க போய் ஒரு பொண்ணை பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும். மாப்பிள்ளை பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளைக்கு வேற இடத்துல கல்யாணம் ஆயிரும். உங்களோட யோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு போயிரும். அப்படி இருந்து காலங்கள் எல்லாம் மாறி இந்த சனி உங்களுக்கு ஏழாம் இடத்துல வக்கர நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணங்கிறது கைகூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால இந்த பலன்கள் இந்த நாலரை மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் அமையறதுனால தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் ஆஃப் பீரியடு தான் இந்த சனி வக்கர நிலை. இது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தொழில் இப்ப கண்டகச்சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தனால என்ன ஆகும்னா தொழில்ல உங்களுக்கு முடக்கம் பண்ணியிருக்கும். எந்த தொழிலுக்கு நீங்க போனாலும் நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். நீங்க சில டயத்துல கோபத்துல எடுக்கிற முடிவும் அவசரப்பட்டு பேசுற வார்த்தைகள் உங்களுக்கே வினையா வந்து மாறி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பண்ணாத தப்புக்கு தண்டனை அளிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கும். ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அங்க எந்த ஒரு தப்புமே உங்களுக்கு நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நீங்க தான் அந்த தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மூலியமாவே வந்து பாத்துட்டீங்கன்னா பிரச்சனையை வர வச்சிருவாங்க. நீங்க அந்த இடத்த விட்டுட்டு வெளியே வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க வெளியே வருவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து இனிமேல் வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போக கூடாது, நம்மளே முதலாளி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் தொடங்கியிருப்பீங்க. அது உங்களுக்கும் அவசரப்பட்டு நம்ம தொழில் பண்ணிட்டோமோ, அவசரப்பட்டு நம்ம முதலீடு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் கவலைகளும் உங்களுக்குள்ள வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்துல சனி வக்கரம் அடைஞ்சனால உங்களுக்கு தொழிலுங்கிறது நல்லபடியா அமையும். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், வெளி வெளிநாட்டுல சொந்த தொழில் பண்ணலாம் விருப்பப்பட்டவங்க, இல்ல வெளிநாட்டுல ஐடி சம்பந்தப்பட்டது, சினி ஃபீல்டு சம்பந்தப்பட்டது, அப்படி இருக்கிற தொழில்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா அஹ் சிம்மராசிக்காரங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு இடத்துல போய் செட்டில் ஆயிட்டு அங்க முன்னு அங்க இருக்கிறதுக்கான உரிமை வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த உரிமை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி டயத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா விலகி போயிருக்கும். இப்ப அவங்க உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா கிடைக்கும். அதனால தொழில நல்ல அங்கீகாரமிக்கான தொழில். நிறைய பேர் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, சேலரி இன்கிரிமெண்டே இல்லாம இருக்கும், ஹையர் பொசிஷன் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு தொழில நல்ல முன்னேற்றங்கள் அமைஞ்சு சம்பள உயர்வும் உயர் பதவிகள் அவங்க தேடி வரும். அதுல நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து இடம் மாற்றங்களும் வரலாம். ஒரு இடத்துல இருந்து அதை விட நீங்க இடம் மாறி போகும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல பழைய இடத்துல இருக்கிறத விட புது இடத்துக்கு நல்ல மாற்றங்கள் உயர் பதவிகள் உங்களை தேடி வரலாம்.
அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. பட் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலும் கூட, சனி வக்கர நிலையில இருந்தாலும் கூட, நமக்கு உடம்பு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அகல்கால் விற்கிறதும், ஆஹ் நைட் நேரத்துல டிராவல் பண்றது, நம்ம கரெக்டான டயத்துக்கு நம்ம சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு பண்ணலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான டயத்துல நீங்க சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்துல நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியங்கிறது கிடை கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், கல்யாணம் பண்ணி வந்து பாத்துட்டீங்கன்னா சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை இதெல்லாமே அமைஞ்சிருக்கும். சார் சின்ன விஷயமா தான் பேசுனேன், தேவையில்லாம சண்டை வருது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க சொன்னாங்க. ஆனா இப்ப இந்த சிம்மராசிக்காரங்கள் சனி வக்கரம் அடைஞ்சனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு சனி வக்கர நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்திருக்கும். இல்ல மறு திருமணம் பண்ணலாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க வந்து கரெக்டான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு தள்ளப்படும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வாய்ப்பை தவற விடாம கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கோங்க. விடாமுயற்சி விஸ்வரூபம் நம்ம வெற்றின்னு சொல்லுவோம். நீங்க உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு இறங்கி நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இப்ப கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கனால நமக்கு ஏதோ ஒரு பயம் வந்துருமா, நம்ம எது பண்ணாலும் கெட்டதா வந்து முடிஞ்சிருமோ, இல்ல ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமா அப்படின்னு இல்லாம இப்ப இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால சனியோட பாதிப்பு உங்களுக்கு விலகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா துணிஞ்சு இறங்கி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சனி வக்கர நிலை. அது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வாகனங்கள் ஏதாவது நீங்க வாங்கலாம்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க வாகனங்கள் நீங்க வாங்கலாம். ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு இந்த வெளியூர் பயணங்கள் இரவு நேரத்துல பயணிக்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மத்தபடி பெரிய பாதிப்புகளோ பெரிய தொந்தரவுகள் அது மாதிரிங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தை வகையில பிரச்சனைகள் இருந்தது எல்லாமே விலகி ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதமா இந்த சனி வக்கர மாதங்கள் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். இந்த நாலரை மாதம் உங்களுக்கு அற்புத பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம கோச்சாரப்படி கிரக நிலைகள் வச்சு நம்ம சொன்னாலுமே கூட அவங்க உங்க சுய ஜாதகத்துல என்ன விதி பயன் இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும். இப்ப நிறைய பேர்த்துக்கு வந்து இப்ப அந்த சனி வக்கர நிலையில உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதே நம்மளுடைய சுய ஜாதகத்துல நம்மளுடைய ஜாதகத்துல சனி எந்த நிலையில இருக்காரு, அந்த நிலை கரெக்டா இருக்கா, இல்ல நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அந்த தோஷங்களுக்கான வழிபாடுகள் என்ன, pariharangal என்ன, அதுக்கான பயன் எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரும். அதனால நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.